இந்தியா ஃபைனலி பாத்தீங்கன்னா சாம்பியன் ஆயிருக்காங்க. பவர் பிளேல லிட்ரலி நான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனா திலக் வர்மாவும் பாத்தீங்கன்னா சஞ்சுவும் ஒரு கம்பேக் பண்ணி கொண்டு வந்தாங்க பாருங்க. 100 ரன் வர வரைக்கும் எல்லார் கையிலயும் உயிரே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பாத்தீங்கன்னா அப்படி ஒரு பயமா இருந்துச்சு. லிட்ரலி பாகிஸ்தான் முடிச்சு விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்டா பார்க்கும்போது என்ன நினைச்சோம் அப்படின்னா லோ ஸ்கோர் தான், முடிச்சு விட்டு போயிருவாங்க சீக்கிரமே 15 ஓவர்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா லிட்ரலி மரண பயத்தை காமிச்சிட்டாங்க. இந்தியா இன்னைக்கு ஆட்டம் எப்படி இருந்துச்சு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். முடிஞ்சா வந்து ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்க்கும்போது பவர் பிளே எல்லாம் விட்டு பிரி பிரின்னு பிரிச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்கே பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பாகிஸ்தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பக்கர் சமானும் ஃபர்கான் சேர்ந்து ரெண்டு பேரும் விட்டு பிரி பிரின்னு பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எதுவும் ஃபர்கான் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ துப்பாக்கி சூடு எதுவும் நடத்துவாரா அப்படின்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கவுத்து போட்டு அவ்வளவுதான்ப்பா நான் 50 போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு ரொம்பவே இந்திய அணி வந்து திணறாங்க அப்படின்னே சொல்லலாம். அங்க இருந்து ஒரு கம்பேக் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொண்டு போனாங்க. ஆனா வந்து போன பாகிஸ்தான் மேட்ச்லயே வந்து பூம்ராவை போட்டு அடின்னு அடிச்சாங்க. இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா பூம்ரா மாதிரியே தெரியல. பூம்ரா ஓவரை போட்டு உரி உருன்னு உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில ஒரு ஃபிளைட் மாதிரி பண்ணி இப்படியெல்லாம் வச்சு கடைசியில வந்து பவுலரை விக்கெட் எடுத்துட்டு அவர் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பாக்கிறதுக்கு காமெடியா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஸ்குவாடை பார்த்த எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியம். நீங்களும் கண்டிப்பா ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, டேய் இந்த ஸ்குவாட் எடுத்துட்டு என்னடா பண்ண போறீங்க, இப்படி இருக்கேடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வந்து பவுலர் வந்து செகண்ட் டைம் பவுலர் வந்து யாருமே இல்லை. ஃபிஃப்த் பவுலர் ஆப்ஷன் யாருடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கன்ஃபியூஸ்டா இருந்துச்சு. ஹர்திக் பாண்டியா இல்ல, ஹர்ஷ்தீப் சிங்கும் இல்லையா, ஹர்ஷித் ராணாவும் இல்லையா, அப்ப யாரா பவுலிங் போடுவா? ஓப்பனிங் வந்து நியூ பால்ல வந்து யார் பவுல் பண்ணுவா, இல்ல பூம்ராவே ஓப்பனிங் போட வைக்க போறீங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. அங்கதான் நீங்க வந்து டிஃப்ரெண்டா யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி சிவம் துபேயை கொண்டு வந்து பவர் பிளேலயே வந்து ஓவர் போட வைக்கிறாங்க. அவர் ஓரளவு பாத்தீங்கன்னா டீசெண்டாவே தான் போட்டாரு. ஆனா பூம்ரா ஓவரை போட்டுதான் கிளீன் கிழிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லணும். பாத்தீங்கன்னா ரிங்கு சிங் உள்ள வந்திருக்காரு பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பதிலாக, அப்புறம் சிவம் துபே. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனோட 3 ஸ்பின்னர்ஸ், அக்ஷர் பட்டேல், குல்தீப், பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி, இந்த ஒரு காம்பினேஷன். நான் கூட நினைச்சேன் அபிஷேக் சர்மா இல்ல வேற யாருக்காச்சும் ஓவர் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். திலக்குக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ஓவரை கொடுத்து ஓட்டிடலாம் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. ஆனா நல்லாவே வந்து ஒர்க் ஆயிருந்துச்சு. ஸ்பின்னர்னாலதான் இன்னைக்கு தப்பிச்சோம் அப்படின்னே சொல்லலாம். அவங்கதான் வந்து வேற மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அதுவும் குல்தீப் சொல்லவே தேவையில்ல, எப்போதும் இந்திய அணிக்கு வந்து நம்பிக்கை நட்சத்திரமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே வந்து வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்குமே சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா கலக்கிட்டாரு, கலக்கி போட்டாரு அப்படின்னே சொல்லலாம். 4 விக்கெட்டை வேற லெவல்ல எடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எடுத்த எல்லா விக்கெட்டும் பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்டான விக்கெட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கட்டத்துல நான் பவர் பிளேல இருந்து கெஸ் பண்ணும் போது நான் என்ன கெஸ் பண்ணேன் அப்படின்னா, இதே ரேஞ்சுக்கு இவங்க போனாங்க அப்படின்னா கண்டிப்பா 200 அடிப்பாங்க, அட்லீஸ்ட் 190 வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அங்க இருந்து கம்பேக் பண்ணி உள்ள கொண்டு வந்தாங்க. பாத்தீங்கன்னா வேற மாதிரி வந்து விக்கெட் எடுத்து தள்ளிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சிவம் துபேக்கு மட்டும்தான் விக்கெட் கிடைக்கல. மற்றபடி பாத்தீங்கன்னா கடைசியில பூமரா வந்து பாத்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்தாரு. வருண் சக்கரவர்த்திக்கு ஒரு 2 விக்கெட் கிடைச்சு, அக்ஷர் பட்டேலுக்கு ஒரு 2 விக்கெட் கிடைச்சு. ஸ்பின்னர்கள் தான் பாத்தீங்கன்னா 8 விக்கெட்டுக்கு மேல எடுத்து பாத்தீங்கன்னா கலக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். 146 இப்படி ஒரு எளிய இலக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவோட பேட்டிங் லைனை பொறுத்தவரை என்ன நினைப்போம், அபிஷேக் சர்மா ஓப்பனிங் இறங்க போறாரு, பிரின்ஸ் வந்து எதுக்கு இருக்காருன்னு நம்மளுக்கும் தெரியாது அவங்களுக்கும் தெரியாது, பிரின்ஸ் அவுட் ஆயிருவாரு. அதுக்கப்புறமேட்டு என்னப்பா சூரியகுமார் ஏதோ தடவி விட்டு போயிருவாரு. அதுக்கப்புறமேட்டு வந்து கண்டிப்பா அபிஷேக் சர்மாவே ஒரு 70-80 ரன் அடிச்சிருவாரு. ஃபைனல் வேற, தலைவன் ஃபயரோட வந்து ஒரு 100 ரன் அடிச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, 12 ஓவர்ல முடிஞ்சிச்சு, 10:30 மணிக்கெல்லாம் மேட்சை முடிச்சுட்டு இல்ல 11 மணிக்கு முடிச்சுட்டு போவீங்களா அப்படின்ற மாதிரிதான் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அங்கதான் நீங்க வந்து இந்த ஆட்டத்தை வந்து கவனமா எதிர்பார்க்கணும். பவர் பிளேலே பாத்தீங்கன்னா லிட்ரலி வந்து மேட்ச் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேல எனக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் அபிஷேக் சர்மா அவுட் ஆகுறாரு. நான் பாக்குறேன், டேய் பிரின்ஸ் அவுட் ஆ பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா பவர் பிளேலே வந்து பாத்தீங்கன்னா அவர் அவுட் ஆயிட்டாரு. நம்மளுக்கு தோணுது, டேய் இவன் மட்டும் தான்டா அடிப்பான். ஏன்னா பழைய நினைவுகள்லாம் வந்து போகுதா இல்லையா? இது வரைக்கும் ஆடின எல்லா மேட்சுகள்லையும் பாத்தீங்கன்னா அதிகபட்ச ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் அபிஷேக் சர்மா தான் அடிச்சிருக்காரு. அவர் அவுட் ஆனோடனே அவர் ஒரு 76 அடிப்பாரு, இவங்க டீமா சேர்ந்து ஒரு 80 ரன் அடிப்பாங்க. அப்படிதான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது லிட்டரலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் பில்டு பண்ணி யாரு கொண்டு போகணும், பிரின்ஸ் கொண்டு போகணுமா இல்லையா, சூரியகுமார் கேப்டன் அவர் கொண்டு போகணுமா இல்லையா? நம்ம பேட்டிங் ஆர்டர் கூட முன்னாடி சொல்லியிருந்தோம், கரெக்டா ஒன் டவுன் வந்து தயவு செஞ்சு சஞ்சு இறக்குங்க, கண்டிப்பா வந்து ஆக்சிலேட்டரும் பண்ணி ஆடுவாரு. அதே சேம் டைம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நல்லா வந்து நின்று ஆடுவாரு, அடிக்க வேண்டிய நேரத்துல அடிப்பாரு, நின்று ஆட வேண்டிய ஆடுவாரு அப்படின்னு சொன்னோம். ஆனா நாங்க தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸுக்கு முன்னாடியே வந்து அபிஷேக் சர்மா அவுட் ஆனதுனால பாத்தீங்கன்னா இவர் வந்து வந்துட்டாரு சூரியகுமார். அவருக்கு என்ன அவசரமோ தெரியவே இல்லை. அவர் அவுட் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்துச்சு. இருந்தாலும் அந்த ஷாட் ஆட தேவையில்ல. இவங்க 3 பேரும் ஒரே மாதிரியே ஷாட் ஆடி பாத்தீங்கன்னா அவுட் ஆனாங்க. சுப்மன் கில் அண்டு பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அண்டு பாத்தீங்கன்னா சூரியகுமார், இவங்க 3 பேரும் அதே ஆடு அங்கே நிப்பாட்டு 3 பேர் அதே மாதிரி அவுட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி 3 பேரும் அதே இடத்துல பாத்தீங்கன்னா அவுட் ஆனாரு. அஸ்ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பொறுத்தளவுக்கு அவர் வெறி கொண்டு கத்துறாரு, நான் அதான்டா எடுத்து காமிப்பேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வேற மாதிரி எடுத்துட்டாரு. 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க யோசிச்சு பாருங்க, பவர் பிளேல வந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகள் போகுது. லிட்ரலி வந்து பார்க்கும்போது பவர் பிளேலே முடிஞ்சு போச்சுரா அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம எல்லாருமே போயிருப்போம். இதுக்கப்புறமேட்டு யார் வந்து ஆட போறா? திலக் வர்மா வந்து கட்டையை போட்டு உருட்டுவாப்ல, சஞ்சு கையில தான் இருக்கு. சிவம் துபே சிஎஸ்கே ஆடினதே பார்த்தோம் நம்ம. ரிங்கு சிங்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் டெபியூ ஆறாரு. அக்ஷர் பட்டேல பார்த்தோம், 15 பாலுக்கு 10 ஆடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பழைய நினைவுகள்லாம் வந்து போகுது. லிட்டரலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் நினைச்சேன். அங்க இருந்து திலக் வர்மாவும் நம்ம சஞ்சுவும் பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆக்சிலேட்டர் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல வந்து டாட் பால்ஸ் ரெண்டு பேருமே நிறைய ஆடினாங்க. ஆனா நடுவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அடிக்கிறாங்க, அதுக்கப்புறமேட்டு ஒரு 4 வந்து இது பண்றாங்க. பவர் பிளேல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எவன் அபிஷேக் சர்மா, சஞ்சு அண்ட் சூரியகுமார் இவங்க 3 பேரும் ஒரு 4 கூட அடிக்கல. பவர் பிளேலே கிட்டத்தட்ட 6ஏ இல்லவே இல்லை. அப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை வந்து இந்தியா அன்னைக்கு வெளிப்படுத்துச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும், அவ்வளவுதான் இங்க முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. கடைசியில திலக் வர்மா தான் வந்து பாத்தீங்கன்னா 6 அடிக்கிறாரு. அது வரைக்கும் வந்து ஆளே இல்ல காட்டத்துல வந்து வெறிச்சோடி போயிருக்க மாதிரி ஒரு ஆட்டம் இது நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் நின்று நிதானமா இருந்தாரு. இப்ப சஞ்சு பேட்டி கூட கொடுத்திருந்தாரு, இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன் ஆள்லாம் ஜாலியா இருக்கும், என்ஜாயா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு தவறான ஷாட் ஒரு இடத்துல தேவையில்லாத ஷாட் அவர் எதுக்கு ஆடினாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கரெக்டான நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து பீஸ் போயிட்டாரு. 24 ரன்னுக்கு வந்து அவர் ஆயிட்டாரு. அவுட் ஆனோடனே அங்கிருந்து பாகிஸ்தான் வந்து கம்பேக் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா ரெக்வயர்ட் ரன் ரேட்டும் பாத்தீங்கன்னா 10 இருக்கு, குறையவே மாட்டேங்குது, 10 11 அப்படின்ற ரேஞ்சிலே தான் இருக்கு. இவங்க வேற டாட் பால் ரொம்ப ஆடுறாங்க. நான் பல வீடியோல சொல்லியிருந்தேன், எனக்கு இன்னைக்கு விளையாண்டது வந்து திலக் வர்மா ஆட்டம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி விளையாண்டாரு. ஆனா அவர் ஓவரா டாட் பால் ஆடுற மாதிரி எனக்கு தோணுது. எல்லா மேட்ச்லயுமே டாட் பால்ஸ் வந்து ஓவரா ஆடுறாரு. கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 30 பாலுக்கு வந்து 31, 35க்கு 30 அப்படின்ற ரேஞ்சில தான் ஆடுறாரு. 36க்கு 36 அப்படின்ற ரேஞ்சில தான் ஆடுறாரு. நான் ஐபிஎல்ல இருந்தே அவர்கிட்ட அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா கடைசி வரைக்கும் மேட்ச் அவர் தான் கொண்டு போயிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு இவர் அவுட் ஆனே சிவம் துபே தலைவா சிஎஸ்கேக்கு ஆடின மாதிரி தயவு செஞ்சு ஆடிராத அப்படின்றதான் மைண்ட்ல வந்து தோணிக்கிட்டே இருந்துச்சு. பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சிவம் துபே வந்து சூப்பரா ஆக்சிலேட்டர் பண்ணாரு. ஒரு கட்டத்துல வந்து அவர் ஒரு 2-3 சிக்ஸ் அடிச்சுதான் பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷரே குறைச்சாரு. ஒரு 30 15 பால் இருக்கு பாத்தீங்கன்னா 25 30 தேவைங்கும் போது அந்த இடத்துல கரெக்டா ஒரு சிக்ஸை போடுறாரு. சிக்ஸை போட்டு பாத்தீங்கன்னா கடைசி பால் சிக்ஸை போட்டு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பண்ணி குறைக்கிறாரு. ஆனா ஒரு பால் வந்து டாப் எட்ஜ் பட்டு வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்படி இருந்தாலுமே மேட்சை இந்தியா கையில கொடுத்துட்டு தான் போனாரு அப்படின்னே சொல்லலாம். அவர் சூப்பரா ஆடி 33 ரன்கள் தேத்தினாலும் 22 பால்ல வந்து 2 4 2 6 குரூசியலான நேரத்துல அடிச்சு கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனா திலக் வர்மா கடைசி வரைக்கும் நான் நின்று முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா 69 ரன்கள் அடிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 11 10 ஓவருக்கு மேல பாத்தீங்கன்னா ஆடிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். 10 ஓவர் கிட்ட, 10 ஓவருக்கு ஒரு 9 ஓவர் கிட்ட பாத்தீங்கன்னா ஆடினாரு. 4 6 3 4. அந்த கடைசி ஓவர்ல பாத்தீங்கன்னா ஒரு 6 அடிச்சு நான் முடிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முடிச்சு விட்டு ஒரு சிங்கிள் தட்டிட்டு போயிட்டாரு. ரிங்கு சிங் இந்த சீசன்ல இவ்வளவு நாள் நான் வெளியில இருந்ததுக்கு இதுதான்டா எனக்கு ஒரு பெஸ்ட் சான்ஸ் அப்படின்ற மாதிரி, என் கையில தான்டா முடிச்சு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வேற ஸ்லோ ஓவர் ரேட் ஆனால பாத்தீங்கன்னா ஃபீல்டுக்குள்ள வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு கையை சுத்துறதுனால. அதனால பாத்தீங்கன்னா ரிங்கு சிங் வந்து அடிச்சாம்பார் ஒரு 4 அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு 4 அடிச்சு வந்து இந்திய அணியோட வெற்றிக்கு 9வது முறையா வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வச்சுட்டாரு.
ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் கையிலையும் மேட்ச் போச்சு. ஆனா நீங்க எங்கிட்டு போனாலும் நாங்க தான் கிங்கு அப்படின்ற மாதிரி இந்த ஏசியன் கப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வேற மாதிரி இந்தியா பர்ஃபார்ம் பண்ணி எந்த மேட்சையுமே தோக்காம சாம்பியன்ஸ் டிராஃபில என்ன மாதிரி ஒரு இது பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அதை விட பெஸ்ட் ஒரு பர்ஃபார்மன்ஸா பாத்தீங்கன்னா இந்த ஏசியன் கப்ல கொடுத்துருக்காங்க. லிட்ரலி வந்து அபிஷேக் சர்மாவை நம்ம ரொம்பவே பாராட்டி ஆகணும். வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. ஆனா திலக் வர்மாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு செம்ம ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருந்தாங்க. ஆனா சூரியகுமாரா இருக்கட்டும், இந்த பிரின்ஸ் ஃபியூச்சர் இந்தியா அப்படின்னு சொல்றாங்களா, லிட்டரலி கோச்சுக்காதீங்க, இங்கிலாந்து சீரீஸ்ல ஏதோ பண்ணாருன்னு வச்சுப்போம் கேப்டன்ஷிப்பா, ஒரு பொருந்தாத இடத்துல ஓப்பனிங்ல வந்து சஞ்சு இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் அவரை தூக்கி ஃபிஃப்த் டவுன்ல போட்டு ஓப்பனிங் கொண்டு வந்து அவர் போட்டாங்க. நான் அவர் ஒரு 50 ஒரு 25 ரன் கூட அவர் அடிக்கவே இல்லை. எனக்கு அதுதான் வந்து செம்ம கடுப்பா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் வந்து டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து என்னப்பா வேர்ல்டு கப் எடுத்து வைக்கிறீங்களா, வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தயவு செஞ்சு வேர்ல்டு கப்புக்காச்சும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் அந்த ஒரு ஒரு இதெல்லாம் இருக்கும்ல, பார்த்து ஒரு நல்ல பிளேயர்களை வந்து எடுங்க. தயவு செஞ்சு பொருந்தாத இடத்துல அதை பொருத்தி இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். 41 ஏசியன் கப்ல வந்து பாத்தீங்கன்னா 9வது முறையா வந்து இந்தியா வந்து கோப்பையை வந்து தன்வசம் படுத்திருக்காங்க. ஏசியன் கப்ல சூரியகுமார் அவர்களோட தலைமையில கேப்டன்ஷிப் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. இந்த ஃபாஸ்ட் பவுலர் பிரச்சனையெல்லாம் எனக்கு இருந்துச்சு. பூம்ரா மட்டும் இருந்தாரு, அவருமே அடி வாங்கினாரு. பார்த்தீங்கன்னா சிவம் துபே தான் போட்டாரு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் ஆப்ஷன். அப்படி இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாம கம்ஃபர்டபுளா ஜெயிக்க வேண்டியது கொஞ்சம் அங்கங்க பிசுறு தட்டி பாத்தீங்கன்னா கடைசி இதுல வந்து சூப்பராகவே வந்து கோப்பையுமே இந்திய அணி ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்திய அணி கோப்பையை வந்து ஜெயிச்சதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரின்ஸ் இந்த சீசன் ஃபுல்லாவே அவரோட ஆட்டத்தை வந்து நீ பார்த்துருப்பீங்க. ஓப்பனிங் அவர் செட் ஆவாரா, அவரை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன, சூரியகுமாரோட கான்ட்ரிபியூஷன், உங்க மனசுக்கு என்னென்ன தோணுதோ உங்க எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எல்லாத்தையுமே நான் படிக்கிறேன். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோ வந்து சந்திக்கிறேன். Thank you, bye.